Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை தாலுகா சிவந்திப்பட்டி தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து மிக அருகாமையில் நேரே என்ன பார்க்கக்கூடிய இடம் வந்து விஎம் சத்திரம் மாநில நெடுஞ்சாலை. நம்ம ரெண்டு பக்கம் இருந்து உங்களுக்கு வரலாம். நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய ரோட்லேருந்து வந்தால் இது வந்து விஎம் சத்திரத்துலேருந்து வரலாம். இது திருச்செந்தூர், நெல்லை திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலையில் விஎம் சத்திரத்திலிருந்து வரக்கூடிய ரோடு தான் இந்த ரோடு. அடுத்து இந்த லேண்டோட இன்னொரு சைடை பார்த்தீங்கன்னா ரெட்டியார்பட்டி பக்கம் இருந்து சிவந்திப்பட்டி வழியாக உள்ள வரலாம். இப்படியாக ரெண்டு பக்கம் இருந்து வரக்கூடிய ரோடும் கவர் ஆகக்கூடிய இடத்துல தான் இருக்குது. பாருங்கள், விஎம் சத்திரத்தில் விஎம் சத்திரம் அந்த வீடுகளுடைய பின்பகுதியில் வந்த ட்ரெயினை தான் நீங்கள் இப்போ பார்த்தது. பாருங்கள், நான் ட்ரெயின் போயிட்டுருக்குது, ரயில்வே லைன் போகுது, ட்ரெயின் போயிட்டுருக்குது பார்த்தீங்க. மொத்தம் இதில் ஒரு முப்பது ஏக்கர் இருக்குங்க. முப்பது ஏக்கர் இருக்குது. நல்ல செம்மண், ரோட்டோட ரெண்டு பக்கமுமாக இருக்குது. பிரித்து கொடுக்கறதாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் கிடைக்காது, ஒரு பத்து ஏக்கர் இந்த மாதிரி தேவைன்னா அஞ்சு ஏக்கர் கூட நம்ம கேட்கலாம். ஆனால் இந்த இடம் வந்து வீட்டு மனை போடக்கூடிய அளவில் உள்ள ஒரு இடம். ஏன்னா சிவந்திப்பட்டிலேருந்து நம்ம உள்ள முத்தூர் வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து போட்டிருக்காங்க. அந்த இடம் தாண்டி தான் இந்த இடம் இருக்குது. அந்த இடத்துல இருந்து நான் ஸ்டார்டிங்கில் காமிச்சேன் உங்களுக்கு. அந்த இடத்துல இருந்து இடதுபுறமாக ஏறி வரும்போது இந்த இடம் அமைஞ்சிருக்குது. அப்படியே இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா விஎம் சத்திரம் தெரியுது. ஸோ விஎம் சத்திரத்துலேருந்தும் இதுக்கு பக்கமாக இருக்கும். ரெண்டு பக்கம் இருந்தும் தேசிய நெடுஞ்சாலையிலிருந்தும் மாநில நெடுஞ்சாலையிலிருந்தும் வந்து சேரக்கூடிய ரெண்டு பக்கமும் முகப்பு, ரோடு முகப்பு இருக்கக்கூடிய நிலம்தான் இது. ஸோ கையெழுத்து வந்து ஒரு நாலு கையெழுத்து இருக்கும். ஏக்கர்ஸை பொறுத்து இருக்குது. நீங்கள் எவ்வளவு முடிக்கீங்களோ அதுக்கு தகுந்தபடி இந்த கையெழுத்துக்கள்லாம் மாறுதல் ஆகும். பக்கத்துலேயே வந்து விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க, குளம் இருக்குது. ஆனால் இது வீட்டு மனை போடுறதுக்கு தான் ஏற்ற ஒரு இடம். திருநெல்வேலி ஃபோர்வேலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் இருக்குது. திருச்செந்தூர் மாநில நெடுஞ்சாலையிலிருந்து ரெண்டு கிலோமீட்டர். ஒரு சென்டோட விலை ஒன்னே கால் லட்சம் ரூபா கேட்காங்க. விலையை வந்து நம்ம பேசிக்கலாம், குறைக்கலாம், கண்டிப்பாக நல்லபடியாக குறைக்கலாம். உங்களுக்கு இடம் பிடிச்சிருந்தால் நம்ம அது பற்றியான பேசிக்கலாம். ரோடோட ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து இருப்பாருங்க. இது ஒரு சைடு, இது வந்து விஎம் சத்திரம் நான் வீடுகள் தெரியுது. மேகமூட்டம் இருக்கனால உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு திருநெல்வேலி ரெட்டியார்பட்டி சைட்லேருந்து வரக்கூடிய ரோடு. ரெட்டியார்பட்டி மலை அதான் நீங்கள் அதை பார்க்கிங்க. ஓகே, தேவையானால் கால் பண்ணுங்கள். Thank you.